இந்த பூமியில் இயக்க நிலையில் வளர்ச்சி நிலையில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்குமே பசி என்ற ஒன்று இந்த பிரபஞ்சம் கொடுத்துள்ளது. மனிதன் உள்பட அனைத்து உயிர்களுக்குமே பசி என்ற ஒன்று இல்லை என்றால் இங்கே வளர்ச்சியும் இருக்காது, இயக்கமும் இருக்காது. அது ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதன் வரை எல்லா உயிர்களுக்குமே பசி என்ற ஒன்று இருந்தே தீரும். அந்தந்த உயிரினங்களுக்கு அந்தந்த அறிவுக்கு ஏற்ற உணவு கண்டிப்பாக அந்த உயிர்களுக்கு கிடைத்தே தீரும், கிடைத்து கொண்டு இருக்கிறது. அப்படி கிடைக்கப்பெறும் உயிர்களே இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும். இங்கே எல்லா உயிர்களுக்குமான உணவு என்பது இந்த பஞ்சபூதங்களில் மட்டுமே கிடைக்கிறது. ஓகேங்களா? எல்லா உயிர்களுமே இந்த பஞ்சபூதத்தால் மட்டுமே உருவாகிறது, வளர்கிறது. இப்போ மரம், செடி, கொடிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீரான சக்தி எடுத்துக்குது, மண் சக்தி மண்ணிலேருந்து விளையுது. அதே மாதிரி காற்று சக்தி காற்று மூலியமாக எடுத்துக்குது, சூரிய ஒளி மூலியமாக வெப்ப சக்தி எடுத்துக்குது, ஆகாய சக்தி என்பது அது வளரக்கூடிய ஒரு தன்மைக்கு அது உருவாக்கி தருது. இந்த மாதிரியான பஞ்சபூத சக்திகள் அனைத்துமே கிடைத்தால் மட்டுமே ஒரு உயிர் உயிரோடு இருக்க முடியும். ஓகேங்களா? இப்போ மனிதனே நம்ம இருக்கோம், நம்ம பஞ்ச சக்திகளையும் பயன்படுத்தி தான் இந்த உயிரை வளர்க்குறோம், உடம்பையும் வளர்க்குறோம். நமக்கு உணவு என்பது மண் மூலியமாக கிடைக்கிறது. மண் சக்தி, நீர் சக்தி, நம்ம நீர் குடிக்கிறோம், காற்று சுவாசம், அதே சமயத்தில் சூரிய வெப்பம், நம்ம சாப்பிட்ற உணவுகள்லேயும் சூரிய வெப்பம் இருக்கிறது. அது போக நம்ம பகல்லையும் நம்ம சூரிய வெப்பத்தை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பஞ்சபூத சக்திகள் அனைத்து உணவுகளிலும் இருக்கிறது. அனைத்து உயிர்களும் பஞ்சபூத சக்திகளால் மட்டுமே உருவாகிறது. அதனால தான் இறந்து போனால் பூத உடல் என்கிறார்கள். பூத உடல் என்றால் பஞ்சபூதத்தால் வளர்ந்த உடல் என்பதால் பூத உடல் அப்படி என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஒட்டுமொத்த உயிர்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருப்பது இந்த பசி. இந்த பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இங்கே உயிர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் ஒரு உயிர் அதனுடைய வலி என்ன, அதனுடைய வேதனை என்ன, பசினா என்ன, சாப்பாடு இல்லைன்னா இங்கே எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற விஷயம் உணர முடியுது. பல விஷயங்கள் அதனால் உணர்வுபூர்வமாக உணர முடியுது. ஒரு கஷ்டத்தை உணர முடியுது. ஒரு உணவுங்கிறது எப்படி நம்ம கஷ்டப்பட்டு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உணர முடியுது. வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிக்க முடியுது. ஒவ்வொரு நாளும் நாம் உணவு எடுக்கலைன்னா நம்ம வாழ்க்கை என்னவாகும் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைக்கிறது. வாழ்க்கையில் எல்லா கஷ்ட நஷ்டம் எல்லா உணர்வுகளையும் இந்த பசியின் மூலயமா தான் நம்ம உணர முடியுது. ஓகேங்களா? இந்த பசி அப்படிங்கிற விஷயம் இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு தேவையும் இருக்காது. நமக்கு பெரும்பாலான உணர்வுகள் ஒரு இரக்கமற்ற உணர்வுகளாக நமக்கு வந்து வந்து சேரும். நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நமக்கு தெரியாது. நம்ம எல்லாருமே பசிங்கிற ஒரு உணர்வை நோக்கி போகும்போது அதன் மூலியமாக கிடைக்கக்கூடிய போராட்டம், இந்த கஷ்டங்கள், இந்த உணவுக்காக எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நம்ம கஷ்டப்பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம உணர்கிறோம். எல்லா உயிர்களுக்கும் அது போல தானே இருக்கும், நம்மளை போல தானே அதுக்கும் பசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போதே இரக்கம் தானாக வருது. அவங்களுக்கும் உணவு தரணும் அப்படிங்கிற ஒரு இரக்கம் வருது, ஒரு அக்கறை வருது. அதனால் பல தொழில்களை நம்ம செய்கிறோம், பல பேரை காப்பாற்றணும், பல பேருக்கு உணவு கிடைக்கணும், பல பேரோட கஷ்டங்கள் நீங்கணும், பல பேரோட பசி போக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வர்றதுனால தான் பல தொழில்கள், பல துறைகள் உருவாக்கப்படுது. பல பேருக்கு வேலை கிடைக்கணும், சம்பளம் கிடைக்கணும், அவங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வர்றதுனால தான் பல பேருக்கு தொழில்துறைகள் உற்பத்தி செஞ்சு அவங்களுக்கு வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த உலகத்தில் எல்லாருக்குமே வருது. பல பேரை வாழ வைக்கணும், பல பேர் பசி அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நீங்கி நல்லபடியாக வாழணும், சரியான முறையில் அவங்களுக்கு உணவுகள் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இங்கே உள்ள எல்லா உயிர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். ஏன்னா பசியை உணர்ற எல்லா மனிதர்களுக்குமே நிச்சயமாக இந்த எண்ணம் இருந்தே தீரும். ஏன்னா நம்மளை போல் மற்றவர்களுக்கும் பசி இருக்கும் அப்படிங்கிற உணர்வு பசி இருக்கிறவங்களால தான் அதை உணர முடியும். ஓகேங்களா? அப்போது இந்த பூமியில் உயிர்களோட உணர்வு நிலை, இரக்க நிலை, தான் யார் அப்படிங்கிற அறிந்து கொள்ளும் நிலை, இப்படி பல நிலைகளை புரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பசி. இந்த பசி தான் ஒரு மனுஷனை, ஒரு உயிரை தான் யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இயற்கை கொடுத்துருக்க ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம் இந்த பசி. ஓகேங்களா? இந்த பசியை நாம் நமக்காக போக்கிக்கிறது மட்டும் இல்லை, நம்மளால் பல பேருக்கு பசியை போக்கக்கூடிய சந்தர்ப்பம், சூழ்நிலையோ வாய்ப்போ கிடைச்சா அதை செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அப்படியாப்பட்ட மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர்களாகவும், இந்த பிரபஞ்சத்தோட அருள் சக்தியை பெற்றவர்களாகவும், அவர்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த நல்ல விஷயங்கள், லட்சியங்கள், முன்னேற்றங்கள், இப்படி பல வகையான நல்ல விஷயங்கள் அனைத்துமே அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை பிரபஞ்சத்தால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதர்களாக நிச்சயம் அவர்கள் மாறுவார்கள். இப்படி பிறருடைய பசி போக்குதல் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய விஷயம். ஓகேங்களா? அதை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தியே தீரும். அப்போது நீங்கள் கேட்கலாம், விவசாயிங்கள்லாம் பிறருடைய பசியை தானே போக்குறாங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் ஏன் மாறலை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே பெரும்பாலான விவசாயிகள் பார்த்திங்கன்னா அவங்க லாப நோக்கத்துக்காக மட்டுமே விவசாயம் பண்ணுவாங்க. இதனால் இத்தனை ஏக்கர் போட்டால் எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஒரு வேளை கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு நோக்கம்தான் இருக்கும். ஒரு வேளை இது வந்து லாபமே கிடைக்கலனாலும் எவ்வளோ பேர் சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு இரக்கம் அவங்களுக்கு வரணும். ஓகேங்களா? நம்ம மற்றவர்களை உயிர் காப்பாற்ற நம்ம இந்த உணவை ரெடி பண்ணுறோம், சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு அந்த விவசாயம் இருக்காது. ஒரு லாப நோக்கத்தோட மட்டுமே பெரும்பாலான விவசாயிகள் அப்படி இருக்காங்க. ஒரு சிலர் மட்டும் மற்றவர்கள் உணவு சாப்பிட்டு விட்டு அவங்க வந்து உயிர் வாழ வேண்டும், இதனால் பல பேரோட வயிறு நிறையணும் அப்படிங்கிற அக்கறை நிறைய விவசாயிகளுக்கு இருக்குது. அவங்க நிச்சயமாக அவங்க நல்லபடியாகவே அவங்களுடைய விவசாயம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. உண்மையிலேயே விவசாயிகள் எப்படி நினைக்கணும் அப்படின்னா, வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பயிர் வாடி போனால் அதனால் சாப்பிடக்கூடிய ஒரு பசியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு உணவு கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி பயிர் வாடி போயிட்டா அவங்க பசியை எப்படி போக்குறது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் அந்த பயிர் வாடிய போது அவர் வாடினார். ஏன்னா ஒருத்தர் ஒருவருடைய பசி போக்க முடியாத அளவுக்கு அந்த பயிர் வாடி போகுதே அப்படிங்கிற வருத்தத்தில் வாடி போனார். அந்த மாதிரி ஒரு விவசாயியானவங்க ஒருத்தருடைய பசியை போக்குறதுக்காக நம்ம வந்து உற்பத்தி பண்ணுறோம், இந்த உணவு தானியங்கள் உற்பத்தி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு அக்கறை, ஒரு எண்ணம் நிச்சயமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய விவசாயம் மிக செழிப்பாக இருக்கும். அவங்களுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய லெவலில் அந்த விவசாயத்துறையில் நிச்சயமாக இருக்கும். இப்படி தான் வள்ளல் பெருமான் பசியின் கொடுமையை உணர்ந்ததுனால தான் தர்மசாலையை கட்டினார். ஒரு நூற்றி ஐம்பது வருஷமாக அவர் கட்டின தர்மசாலை இன்ன வரைக்கும் அணையா அடுப்பாக எரிஞ்சுக்கிட்டு அங்கே பசின்னு வரவங்களுக்கு உணவு வடித்து வடித்து கொட்டுற அளவுக்கு அங்கே போய்கிட்டே இருக்குது. வடலூரில் தர்மசாலை என்ற ஒன்றை கட்டி நூற்றி ஐம்பது வருஷமாக அணையா அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? கொரோனா காலகட்டத்தில் கூட பல அடுப்புகள் அணைந்து விட்டது. ஆனால் அங்கே வடலூரில் இருக்கிற அடுப்பு அணையவே இல்லை. மக்களுக்கு பசியை போக்குறதுக்காக இன்னமும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? அப்போது பசி எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்த வள்ளலார் ஒருவருடைய பசியை போக்குவதே பரம புண்ணியம் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான் அவர் பசியை போக்கக்கூடிய விஷயங்கள் தர்மசாலையை கட்டினதுனால தான் அவர் தெய்வ நிலையை அடையக்கூடிய ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சது. மரணமில்லா பெருவாழ்வு அவரால் அடைய முடிஞ்சது. அருட்பெருஞ்சோதியாக ஆயிட்ட காரணமே அவர் பசிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை மக்களிடம் பரப்பி jeevakaarunyam அப்படிங்கிற ஒரு விஷயத்து மூலியமாக அனைத்து உயிர்களிடத்திலும் கருணையாக இருங்க, ஜீவர்கள் அனைத்து ஜீவர்கள் மேலேயும் கருணையாக இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரப்பி எல்லா மக்களையும் கருணையாக சிந்திக்க வைத்து எல்லா உயிர்கள் மேலேயும் இரக்கமாக இருக்கச் செய்து கருணையாக இருக்கச் செய்து எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்த்தி ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக சத்தியமிட்டு சொல்லி நீங்கள் ஜீவர்கள் மேல் கருணையாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த மிக மிக ஆணித்தரமாக எடுத்து கூறிய வள்ளல் பெருமான், இந்த பசி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த இறைவனை அடையக்கூடிய ஒரே வழி. எந்த பசியை கொடுத்து உயிர்களை இயக்கச் செய்தானோ இறைவன், அதே பசியை கொண்டு அவனை அடையக்கூடிய வாய்ப்பினையும் இறைவன் கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வள்ளல் பெருமான் மிக தெளிவாக கண்டு கொண்டார். அந்த விஷயத்தை நம்ம அன்னதானம் அப்படிங்கிற பேரில் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். பல உயிர்களுக்கு உணவளித்து பசியை போக்கிக்கிட்டு வரோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த இறைத்தன்மை நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு தரும். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் நம்மளை பாதுகாக்கும், நம்மளை பராமரிக்கும், நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையுமே நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்போது உயிர்களோட பசியை போக்குதல் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த பிரபஞ்சத்தில் இறைத்தன்மையை அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கே பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இங்கே யாருக்காவது ஏதாவது வேலை இருக்கா? யாராவது எதையாவது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கா? இங்கே எதையாவது சம்பாதிக்கணும், ஓடணும், ஆடணும், கஷ்டப்படணும், சேர்க்கணும் அப்படிங்கிற கவலை யாருக்காவது இருக்குமா? அப்போ எல்லாத்தையுமே இயக்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பசி. அப்போது நம்ம செய்யக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்மளால் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு ஒரு உயிருக்குனாலும் நம்ம பசியை போக்கணும். ஓகேங்களா? அந்த விஷயத்தை நம்ம தினம் தினம் செஞ்சுக்கிட்டு வரோம். ஏதோ ஒரு உயிர், மனிதர்களுக்கு தான் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஈ எறும்புக்கு கூட பண்ணலாம், ஒரு காக்கா குருவிக்கு கூட பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு ஆடு மாடு நாய்க்கு கூட பண்ணலாம், பூனைக்கு, இந்த மாதிரி மீன்களுக்கு, எந்த உயிராக இருந்தாலும் சரி, ஒரு மரம் செடி கொடிக்கு அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா கூட அதுக்கு பசிக்கு நம்ம சோறு போட்ட மாதிரி, சாப்பாடு போட்ட மாதிரி தான். ஓகேங்களா? அப்போது இங்கே மனிதர்களை தவிர மற்ற எல்லா உயிர்களுமே ஒவ்வொரு நாளும் அது தன் உணவுக்காக மட்டுமே இயங்குகிறது. மனுஷன்தான் உணவை தாண்டி பல விஷயங்கள் தேவை அப்படிங்கிறதுக்காக இயங்குறோம். பணம், பதவி, சொத்து, பங்களா இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள், பேரு புகழுன்னு. அப்போது மனிதனை தாண்டி பிற உயிர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் தன் உணவுக்காக மட்டுமே கண் விழிக்கிறது. அதை உணவை தேடிக்கொண்டு இரவு கண் மூடி தூங்குகிறது. ஓகேங்களா? உணவு மட்டுமே அதை பிரதான குறிக்கோளாக ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம பிற உயிர்களுக்கு நாம் உணவு அளிக்கிறோம் என்றால் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் அதனுடைய தேவை நம்ம பூர்த்தி செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். உங்களால் முடிஞ்சால் மனிதனை தாண்டி பிற உயிர்கள் ஒவ்வொரு நாளும் பசிக்காகவே தன் பயணத்தை தொடங்குகிறது. அப்படி தொடங்கிய ஒவ்வொரு உயிர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உணவுகளை அதற்கு கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு புண்ணிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு மாடுகள் ரோட்டில் திரியும், அதுக்கு ஏதாவது நம்ம வீட்டில் மீந்து போன உணவுகள் கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம், ஏதாவது கீரை கட்டுகள் இருந்தால் கொடுக்கலாம், இல்லை இந்த வடித்த கஞ்சி தண்ணி அதெல்லாம் கொடுக்கலாம்.
காக்கா குருவின்னு இப்படி மொட்டை மாடியில் வந்து ஏதாவது பறவைகள் வரலாம், அதுக்கு உணவு வைக்கலாம், தண்ணி வைக்கலாம். இப்படி ஏகப்பட்ட உயிரினங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நிறைய பார்க்குறோம். எல்லாமே பசிக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆனால் நமக்கு தெரியாது, நம்ம போகிற வேகத்தில், இந்த வாழ்க்கையோட வேகத்தில் நம்மளை பற்றி யோசிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லாத போது பிற உயிர்களை நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. அதனால தான் இயற்கையும் நம்மளை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? நம்ம எப்போ பிற உயிர்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே இயற்கையை நம்மளை பற்றியும் சிந்திக்க ஆரம்பிக்கும். நமக்கு தேவையான விஷயங்களும் நமக்கு செஞ்சு கொடுக்கும். அப்போது இங்கே வந்து பிற உயிர்களை சிந்திக்கிறவங்களுக்கு, பிற உயிர்கள் மேலே அக்கறைப்படுறவங்களுக்கு, பிற உயிர்களை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இங்கே வாழ்க்கை மாறும். அவங்களுக்கு தான் இந்த வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் மிகப்பெரிய லெவலில் இந்த பிரபஞ்சத்தோட உதவிகள் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பிற உயிர்களை நாம் சிந்திக்க வேண்டும். பிற உயிர்களை காப்பாற்றுவதற்கு நம்மால் முடிந்த முயற்சியை செய்ய வேண்டும். பிற உயிர்களுக்கு சிறிதளவேனும் நம்மளால் முடிந்த உணவுகளை கொடுக்கலாம். ஓகேங்களா? மனிதர்களை காட்டிலும் பிற உயிர்கள் மேல் நிச்சயம் நாம் இதையெல்லாம் செய்யும்போது நிச்சயமாக பிரபஞ்சத்தோட பரிபூர்ண சக்தி நமக்கு வேலை செய்யும். ஓகேங்களா? ஏன் மனிதனை காட்டிலும் பிற உயிர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, மனுஷன் வாயை திறந்து கேட்கலாம், சைகை மூலயமா சில விஷயங்கள் அவன் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். எப்பேற்பட்டாவது அவன் தன் தேவைகளை நிச்சயமாக அவனால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் பிற உயிர்கள் அந்த மாதிரி கேட்க முடியாது. ஏன்னா அது எல்லாம் வாயில்லாத ஜீவர்கள் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? எனக்கு பசிக்குது, எனக்கு கொஞ்சமாக சாப்பாடு கொடுங்கன்னு எந்த ஆடு மாடு நாயோ பூனையோ கேட்க முடியாது, கேட்கவும் தெரியாது. ஏன்னா அது பேச தெரியாது. ஓகேங்களா? அப்போது எந்த ஒரு ஜீவராசிகளுமே மனிதனை தவிர பேச முடியாத ஒரு ஜீவராசிகளாக இருக்கிறதுனால அதனுடைய உணர்வுகள் நம்மளால் புரிந்து கொள்வது ரொம்ப சிரமம். அப்போது நம்ம அதை தேவையை அறிஞ்சு நம்ம அதுக்கு உணவு கொடுக்குறோம், அதை பசியை போக்குறோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். ஏன்னா அதால் கேட்கக்கூட முடியாது, ஆனால் அது பசியை போக்குறோம், அது உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்கிறோன்னும் போது உண்மையிலேயே இங்கே பிரபஞ்சம் பரிபூர்ணமாக நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா பிரபஞ்சத்தோட உணர்வுகள் அந்த உயிரினங்கள் மேலே தான் அதிகமாக வச்சுருக்கு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இங்கே எல்லா உயிர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு சோதனை வைத்துள்ளது. அந்த சோதனை என்ன அப்படின்னா அது பசி தான். ஓகேங்களா? அந்த பசியை யார் யார் யாருக்கெல்லாம் மனப்பூர்வமாக போக்குவதற்கு உதவிகரமாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பிரபஞ்சம் மிக உன்னிப்பாக கவனிக்கிறது. பிற உயிர்களுக்கு பசியை வைத்து அது கேட்க முடியாத அளவுக்கும் அதனுடைய படைப்பையும் வைத்து அதே உணர்வை ஆறறிவு மனிதனுக்கும் கொடுத்து அவன் மற்ற உயிர்களை எப்படி பார்க்கிறான், அவனுக்கு இருக்கும் உணர்வு அடுத்த உயிர்களுக்கும் இருக்கும் என்ற ஒரு உணர்வு அவனுக்குள் வருகிறதா அப்படிங்கிற விஷயத்தை சோதித்து அவன் பாவப்பட்டவனா புண்ணியப்பட்டவனா, அவனுக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நன்மை தீமை நடக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் விதியின்படியும் சூழ்நிலையின்படியும் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த பிரபஞ்சம். விதியும் சூழ்நிலையும் அது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் செய்யும் நன்மை தீமைகள் ஏற்றாற்போல் நம் விதியையே மாற்றப்படும். நம் வாழ்க்கையில் பாவங்கள், திருஷ்டிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கெட்ட விஷயங்கள், கெட்ட சூழ்நிலைகள் இது ஒட்டுமொத்தமாக மாற வேண்டும். நம் வாழ்க்கையில் எல்லாமே மாற வேண்டும். நம் வாழ்க்கை நல்லபடியாக நாம் நினைத்தபடியாக வாழ வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக இந்த பிற உயிர்களுக்கு பசியை போக்கும் ஒரு பழக்கத்தை தினம் தினம் நாம் செய்து கொண்டே வருவோமேயானால் நிச்சயமாக அனைத்து விஷயங்களுமே இந்த பிரபஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தும், நம் விதியையே மாற்றி அமைக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி ஜீவர்கள் மேல் கருணையாக இருந்து நம்ம ஜீவகாருண்யத்தை ஃபாலோ பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை இந்த பிரபஞ்சத்தின் மூலயமா ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறி ஆகணும். ஓகேங்களா? உண்மையிலேயே நம்ம அசைவம் சாப்பிட்றோம் அப்படின்னா சைவத்துக்கு மாறினா மட்டுமே இந்த மிராக்கெல்லாம் நடக்கும். ஏன்னா உயிரை கொன்று நம்ம உணவாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஜீவர்கள் மேலே எவ்வளோ தான் கருணை காட்டியும் பிரயோஜனம் கிடையாது. நம்ம எத்தனை உயிர்களுக்கு உணவு கொடுத்தாலும் அது பிரயோஜனம் கிடையாது. ஆல்ரெடி நம்ம உயிர்களை கொன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்கே நம்ம ஜீவகாருண்யமாக இருக்கிறோன்னு அர்த்தமாகும். ஓகேங்களா? அப்போது நம்ம அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு இந்த ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கிறோம். இந்த ஜீவர் அனைத்து ஜீவர்கள் மேலேயும் நம்ம அன்பு செலுத்துகிறோம், கருணையாக இருக்கிறோம், பசியை போக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் நம்ம நம்மளை இறைநிலைக்கே கொண்டு போகும். இதில் எந்த விதமான சந்தேகமும் நிச்சயம் கிடையாது. கடைசியாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம மனிதனை தவிர மற்ற எல்லா உயிர்களுமே எல்லா ஜீவராசிகளுமே தன் உணவுக்காக மட்டுமே ஒவ்வொரு நாளும் தன் பயணத்தை தொடங்குகிறது. இப்படி பசியை போக்கவே தன் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் துவங்கும் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் நாம் பசியை போக்க ஏதாவது ஒரு உதவி செய்தோமேயானால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மிராக்கல், மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நிகழ்த்தும். நாமும் ஜீவகாருண்யமாக இருக்க வேண்டும். ஜீவர்கள் மேல் உண்மையாகவே அன்பாகவும் கருணையாகவும் நிச்சயமாக இருக்க வேண்டும். மனப்பூர்வமாக நாம் பசியை போக்க வேண்டுமே தவிர ஏதோ கடமைக்குன்னு நம்ம செய்யக்கூடாது. நம்ம இதை செய்கிறதுனால நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும், ஒரு எதிர்பார்ப்போட நம்ம அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அது சாப்பிடும்போது நமக்கு கண்ணீர் வரணும்.
ஒரு உயிர் நம்மளால் வாழுது அப்படிங்கிற ஒரு கண்ணீர், இரக்கம், ஆனந்த கண்ணீர் வரணும். ஓகேங்களா? அந்த உயிர் மேலே இரக்கம் வரணும். அப்படி நம்ம உணர்வுபூர்வமாக ஒரு விஷயத்தை ஒரு உயிருக்கு பசியை போக்குறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அதே சமயத்தில் நம்ம வந்து பிற உயிர்களுக்கு Annathanam பண்ணுறோம், பிற உயிர்களை பசியை போக்குறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தற்பெருமை கொள்ளக்கூடாது. நான் இதை செஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் நமக்கு நிச்சயமாக வந்துடக்கூடாது. அப்படி வந்துடுச்சுன்னா அதை நம்ம செஞ்சதுக்கான பிரயோஜனமே இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம அதுக்கு பசியை போக்கலை, நம்ம எதுவும் கொடுக்கலனாலும் அந்த இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் அதுக்கு உணவு கொடுத்துருவான். நம்ம கொடுத்து தான் ஒரு உயிர் வாழ வேண்டிய அவசியம் இந்த பிரபஞ்சத்திலே கிடையாது. நம்ம இல்லைனாலும் பல உயிர்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கொடுக்கலனாலும் இதுக்கு முன்னாடி அந்த உயிர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம கொடுக்கறது நம்ம நன்மைக்கு தான், நம்மளை நம்மளே மேம்படுத்திக்க தான், நம்மளை பக்குவப்படுத்த தான், நம்ம இறைநிலையை தொட தான், நம்ம இந்த பிரபஞ்சத்தோட உதவி பெறுறதுக்கு தான் நம்ம இதையெல்லாம் செய்கிறோமே தவிர இதையெல்லாம் சொல்லி காட்டி நம்ம பெருமை அடையிறதுக்கோ இல்லை நான் இதை செய்கிறேன்னு மற்றவங்கிட்ட ஆணவமாக நடந்துக்கிறதுக்கோ கிடையாது. ஓகேங்களா? அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு இந்த பிரபஞ்சம் எந்த ஒரு நன்மையும் செய்யாது. நம்ம செய்கிறத, அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, வலது கை கொடுக்கறத இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. ஓகேங்களா? இங்கே கொடுக்கக்கூடிய ஆத்மாவும் பெறக்கூடிய ஆத்மாவும் முழு திருப்தியாக இருக்கா, அதுதான் முக்கியமே தவிர வேற எதுவுமே இங்கே முக்கியம் கிடையாது. பிறரை செய்ய தூண்டுவதற்காக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சொல்லலாமே தவிர நான் செய்கிறேன் அப்படின்னு பெருமை காட்டிக்கிறதுக்காக ஒரு காலம் நம்ம அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. எல்லாத்தையுமே செய்யக்கூடிய இந்த இறைத்தன்மை, இந்த இறைத்தன்மை இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி எல்லாத்தையும் செய்யக்கூடிய இந்த இறைத்தன்மை என்றைக்குமே நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறது இல்லை. ஆனால் என்னை மீறி இங்கே எதுவுமே நடக்காது அப்படிங்கிற விஷயத்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே பல காலகட்டங்களில் புரிய வச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிறது இல்லை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இறைத்தன்மை எப்படி புரிஞ்சுக்கலாம், இந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் டீட்டெயிலாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.